ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Good morning. இன்றைக்கி சூப்பரான காளான் பிரியாணி எப்படி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் காளான், ஃப்ரெஷ்ஷாக கழுவி வச்ச காளான், புதினா, கொத்தமல்லி, லெமன், தக்காளி, நைஸாக அரிஞ்சு வச்ச வெங்காயம், அப்புறம் பட் பட்டை மசாலா, தயிர், காரத்தூள், நெய், மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இந்தமாரி ஒரு டப்பாவில் அரைச்சி வச்சுக்கோங்க. கரம் மசாலா, பிரியாணி மசாலா, அப்புறம் பாஸ்மதி ரைஸ் அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றியாச்சு. இப்போ நெய் ஊற்றிக்கலாம். பட்டை மசாலா போட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுருக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
தக்காளி போட்டுக்கணும்.
வெங்காயம் நல்லா வதங்கிட்டு தக்காளி போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். தக்காளி வதங்கிட்டு புதிமா புதினா மல்லி போட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா வதங்கிட்டு இப்போ காளான் சேர்த்துக்கலாம். காளான் வதங்கிட்டு இப்போ தயிர் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன். லெமன் பிழிஞ்சு ஊற்றிக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம்.
காரத்தூள் ஒரு ஸ்பூன்,
காரத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
மஞ்சத்தூள் அரை ஸ்பூன்,
மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம்.
பிரியாணி
பிரியாணி மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா வதங்கிட்டு இப்போ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க.
பாஸ்மதி
பாஸ்மதி அரிசியை போட்டுக்கலாம்.
ஒரு.
ரெண்டு டம்ளர் அரிசிக்கு ஒன்று டம்ளர் தண்ணி. நல்லா கிண்டி விட்டு மூடிக்கலாம். குக்கரை மூடியாச்சு. இப்போ ரெண்டு விசில் வரணும். காளான் பிரியாணி ரெடி. வாங்க திறந்து பார்க்கலாம். பாருங்க எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.